வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனி வக்ர பயிற்சி பலன்ல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பயிற்சி ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னா, சனி தான் நீண்ட காலம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு எடுத்துக்கும். பத்தாக்குறைக்கு ரிஷப ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசியில சனி இருக்கிறார். இந்த சனி அப்படின்னாலே மந்தகாரகன். நவ கிரகத்துல மொல்லமா நகரக்கூடிய கிரகமா இருக்கிறதுனாலதான் இவருக்கு மந்தகாரகன் பெயர். அப்ப மந்தகாரகன் லாபஸ்தானத்துல இருந்தா லாபம் குறையும். அப்ப சனி வக்ரம் பெறும் பொழுது உங்களுக்கு லாபத்தின் அளவு அதிகரிக்கும். எல்லாருக்கும் 11ஆம் இடத்துல சனி குருவோட வீட்டுல இருந்தா சூப்பரா இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா இப்பதான் தெரியும் ரிஷபராசிக்கு இந்த சனி வந்த இந்த 4 மாசம் பெரிய அளவிலான வளர்ச்சி இல்லை. எப்பவும் நடந்துகிட்டு இருந்த தொழில் கூட நடக்கல. எப்பவும் சரியா வாடகை கொடுத்தவங்க, எப்பவும் சரியா பணம் கொடுத்தவங்க கூட இப்ப ஒழுங்கா கொடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னே நமக்கு தெரியாது. என்னென்னவோ காரணம் சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாமே காரணம் சனி 11ஆம் இடத்தில் இருப்பது. இந்த 11ஆம் இடத்தில் இருக்கும் சனி உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. ரிஷப ராசிக்கு ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னாலே இந்த சனி வக்ர பயிற்சியில நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். உங்களோட வாழ்க்கைய, ஏன் நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்ற போற காலம்னா இந்த வக்ர காலம். இந்த வக்ர காலம் ஜூலை 13ஆம் தேதி தொடங்கி 138 நாட்கள் இருக்கு. ஏறக்குறைய 5 மாசம் இருக்கு. ஒரு வருஷத்துல 5 மாசம் சனி வக்ரம் ஆகுறதுங்கிறது உங்களுக்கு கடவுள் கொடுத்த ரிலீஃப். ஏன்னா உங்க ராசிநாதன் யாரு அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. இந்த ரிஷப ராசிக்காரங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க. காரணம் உங்களோட ராசிநாதன் தான் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய இன்னைக்கு கலியுகத்துக்கு தேவைப்படக்கூடிய தெய்வம். அப்படிப்பட்ட மகாலட்சுமியை ராசிநாதனாக கொண்டிருப்பதால் நீங்க லேசா கேட்டாலே லட்சுமி உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் அள்ளித்தரும். அப்ப நீங்க எந்த விஷயம் செய்யணும்னாலும் எந்த விஷயம் உங்களுக்கு வேகமா நடக்கணும், தடை நீங்கணுங்க. எனக்கே மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க பொதுவாகவே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெருசா அழட்டிக்குவாங்க. அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு அதிபதியான மகாலட்சுமி மனதில் நினைத்து எந்த காரியம் செஞ்சாலும் சரி, நீங்க எப்பெல்லாம் லோன்லியா இருக்க மாதிரி நினைக்கிறீங்களோ, இல்ல டிப்ரெஷன்ல இருக்க நினைக்கிறீங்க, இல்ல வேலை செய்யற இடத்துல வெளியில் சொல்ல முடியாத சில தொந்தரவுகள் இருக்கு, பிசினஸ்ல அல்லது உங்களோட இண்டஸ்ட்ரியில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, சிம்பிளா ஒரே வார்த்தை தான், ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லி பாருங்க. அன்னைக்கே அதுக்கான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் இந்த 138 நாட்கள் என் வாழ்க்கை மாறிடணும், என் லைஃப் செட்டில் ஆயிடணும், எனக்கு தீராத சிக்கல், இடியாப்ப சிக்கல் கூட இந்த 138 நாள்ல எனக்கு தீந்துடும்னு நினைச்சு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள்.
அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தரும் மகாலட்சுமி உங்களை இன்பக் கடலில் நிச்சயமாக மூழ்கடிப்பார். அப்படிப்பட்ட அற்புதத்தை இந்த மகாலட்சுமியின் வழிபாடு உங்களுக்கு தரும். நீங்க இந்த 138 நாள்ல உங்களோட ஆயுட்காலம் முழுவதுமே நீங்க எப்பொழுதுமே ஜெய் மகாலட்சுமின்னு உச்சரிக்க பழகிக்கிங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். வக்ரம்னா என்ன, அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வக்ரம்ங்கிறது நான் உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப நம்ம பஸ்ல, கார்ல, ட்ரெயின்ல எல்லாம் போவோம். அப்ப ஜன்னல் ஓரத்துல உட்காந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிற கரண்ட் கம்பமோ பில்டிங்கோ மரமோ எல்லாம் பாருங்க பின்னாடி போற மாதிரி இருக்கும். நமக்கு பெரிய அளவிலான தெளிவு இருக்கிறதுனால அது பின்னாடி போகலின்னு தெரியும். ஆனா நம்ம கண் பார்வைக்கு அது பின்னோக்கி போற மாதிரி தெரியும். அந்த மாதிரி ஒரு கிரகம் முன்னாடி பார்த்துக்கிட்டே பின்னோக்கி போறதுக்கு பெயர் தான் வக்ரம். அதுலயும் சனி பகவான் வக்ரம் அடையிறது பெரிய அளவிலான மாற்றத்தை பல பேர்த்தோட வாழ்க்கையில கொடுத்துருக்கு. நிறைய பேர் உங்ககிட்டே கூட சொல்லியிருக்கலாம். நான்லாம் நிறைய பேரை பார்த்திருக்கேன். எனக்கு அஷ்டம சனி நடந்துச்சுங்க, எல்லாரும் மோசம் தாங்க, நான் அப்பதாங்க லைஃப்ல பெரிய இடத்துக்கு வந்தேன். சில பேர் சொல்லுவாங்க ஏழரை சனியில விரைய சனி நடந்துச்சுங்க. சில பேர் ஜென்ம சனி நடந்தது, அர்த்தாஷ்டம சனி நடந்தது, ஆனா அப்பதான் என் லைஃப்ல பெரிய தொகையை பார்த்தேன், எனக்கு பெரிய பெரிய வாய்ப்பு கிடைச்சது, அரசியல்ல பெரிய இடத்துக்கு நான் வந்தேன், எலெக்ஷன்ல என்னோட தொகுதியில நான் வந்து எவ்வளவு ஓட்டு லீடிங்ல ஜெயிச்சனோ அந்த இடத்துல யாருமே அப்படி ஜெயிக்கல, நான் ஒரு சாதனையே படைச்சேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு எல்லாம் காரணம் அவங்களுக்கு தெரியாமையே அவங்களுக்கு அந்த காலகட்டத்துல சனி வக்ரமா இருந்திருக்கும், ஜாதகத்திலையும் சனி வக்ரமா இருந்திருக்கும். அப்படி மட்டும் அமைஞ்சு அந்த சனி வக்ரம்ங்கிறது ஜாதகத்துல இருக்கிற இடம் உங்களுக்கு ஃபேவரா இருந்து சனி சரியான நட்சத்திரத்துல அமர்ந்துட்டா இந்த 138 நாள்லாம் வேணாம், சனி 2 நாள் வக்ரமானா கூட போதும், அவங்க பெரிய இடத்துக்கு வந்துடுவாங்க. லைஃப்ல பார்க்காத பதவி, பார்க்காத பெயர், பார்க்காத புகழ், அவங்க லைஃப்ல எத்தனை சொத்து வாங்கணும், எவ்வளவு வேணும், எல்லாமே கிடைக்கும். பத்தாக்குறைக்கு ராசிநாதன் சுக்கிரனோட அதிபதி தான் மகாலட்சுமி. அப்ப லட்சுமி கடாட்சம் இல்லத்துல தாண்டவம் ஆடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்கும். அப்ப உங்க வாழ்க்கையில நிச்சயமாக இந்த சனி வக்ரம் எதையெல்லாம் தரப்போகுது, எது எல்லாம் உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது, எதையெல்லாம் நீங்க வேகப்படுத்தணுங்கிறத நம்ம பேச போறோம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நாம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு யூடியூப் போய் ரெக்கமெண்ட் பண்ணும். நிறைய பேருக்கு இன்னைக்கு தேவையே தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்றதுக்கு தான். அப்ப இந்த காலகட்டம் உங்களை தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடையும் வாழ்க்கையை எதிர்கொள்ள வைக்கும். அப்ப அந்த வீடியோவை பல பேர் போய் பார்த்தா அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், வாழ்க்கையில தெளிவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அதுக்கு நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் காமிக்கும். நீங்க நேரடியா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க, அல்லது என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஃபேஸ்புக் குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்லாம் நான் ஷேர் பண்ணா பரவாயில்லன்னு நினைக்கிறேன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா நீங்களே நேரடியாகவும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண முடியும். நான் இவ்வளவு நாள் முயற்சி பண்ணுங்க, எனக்கு நடக்கலைங்க, நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு நினைச்சு நான் கைவிட்டுட்டேங்க, அது நடக்காதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா கூட இப்ப நீங்க கடவுள் உங்களுக்கு ஒரு புதிய சான்ஸ் கொடுத்திருக்காரு, ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இப்ப நீங்க அதை செய்யுங்க, நீங்க ஜெயிச்சிடுவீங்க, அந்த காரியம் நடந்துடும். வேலைக்கு முயற்சி பண்றேங்க, வேலையே கிடைக்கல, அல்லது நான் இப்ப இருக்கிற வேலையை தொடரவும் முடியலைங்க, அதை விடவும் முடியல, அப்படிப்பட்ட ஒரு வேதனை வெளியிலேயே சொல்ல முடியல, என்ன பண்றதுன்னு தெரியாம நான் முழிச்சிட்டு இருக்கேன்னா உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு வேலை சிறப்பாக அமையும். இருக்கிற வேலையில இருக்கிற பிரச்சனை சரியாகலாம், அல்லது நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை நினைச்ச நிறுவனத்துல நினைச்ச சம்பளத்துல கிடைக்கலாம். இந்த சனி வக்ர காலத்துல உங்களுக்கு ராகுவின் ஆதரவும் பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றியை தரும். அப்ப ராகுவின் ஆதரவு கிடைக்கிறதுனால வெளிநாட்டு முயற்சிகள் பலன் தரும். வெளிநாட்டுக்கு படிக்க போறோம், வெளிநாட்டுல தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அல்லது இம்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம், இல்ல நான் லாஜிஸ்டிக் நிறுவனம் நடத்துறேன், எனக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கணும், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ராகுவின் ஆதரவு பெரிய அளவில் கிடைக்கும். அப்ப கண்டிப்பாக வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும்னு சிம்பிளா எடுத்துக்கோங்க. அடுத்தது, நான் வந்து தொழில்ல இருக்கேன், எனக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்கு. சனி வக்ரமாகும் பொழுதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கிற ஆள் ஒழுங்கானவன் யாரு, சரியில்லாதவன் யாருன்னு கரெக்டா காமிச்சு கொடுத்துருவாரு. சனி வக்ரம் பெறுவதற்கு ஒரு வாரம் 10 நாள் முன்னாடியே நிறைய பேரு அவங்க நிறுவனத்துல வேலை செய்யற ஆட்களோட உண்மையான திறமை, அவங்களோட உண்மையான உழைப்பை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பை எப்பவுமே இந்த உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லா நிறுவனத்துக்கும் சனி பகவான் வக்ரமாகும் போது காமிப்பார். நிறைய நிறுவனத்துல ஆட்குறைப்பு செய்யறது, ஆட்களை புதிதா எடுக்கிறது, வேலை ஆட்களை அவங்களோட பொசிஷனை மாத்துறது, பிரான்ச் மாத்துறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துலதான் நடக்கும். நிறைய டிரான்ஸ்பர் இப்பதான் கிடைக்கும். அரசாங்கத்திலையும் சரி நிறைய பேருக்கு டிரான்ஸ்பர் கொடுப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்துல நடக்கும். சனி எப்பெல்லாம் வக்ரமாகுதோ அப்பெல்லாம் நீங்க டிரான்ஸ்பர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். செலவு பண்ணி நீங்க டிரான்ஸ்பரே வாங்க வேண்டாம், கேட்டாவே கிடைச்சிடும். சரி, நான் தொழில வந்து எனக்கு வந்து இயந்திரங்கள் சரியா வேலை செய்யல, நான் புதுசா ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்ப சூப்பரா வாங்கலாம். ரொம்ப விலை உயர்ந்த இயந்திரத்தை கூட நல்ல ஒரு ரேட்டுக்கு நீங்க இப்ப வாங்க முடியும். உங்ககிட்ட இருக்கிற இயந்திரங்கள் பர்ஃபார்ம் பண்ணலையா, அதை வந்து இப்ப நீங்க மறுபடியும் ரீகண்டிஷனிங் பண்ணி அதுல இருந்து நல்ல ஒரு அவுட்புட் எடுக்கலாம். நீங்க வந்து ஏதாவது வியாபாரத்துல இருக்கீங்க, சில சரக்குகள் வந்து விற்கவே இல்லை, எக்ஸ்பைரி ரொம்ப பக்கமா இருக்கு, அப்ப இது எக்ஸ்பைரி ஆயா வீணாயிடுமா அப்படின்னு கவலைப்படுறீங்களா? அந்த சரக்குக்குன்னே ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகும். நீங்க நினைக்கவே மாட்டீங்க, இந்த சரக்கெல்லாம் இவ்வளவு வித்து தீரும், இதுக்கு இப்படி ஒரு டிமாண்ட் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு பெரிய அற்புதத்தை சனி வக்ர காலம் உங்களுக்கு தரும். சர்வீஸ் துறையில இருக்கோம்னா சர்வீஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு தான் சனி வக்ரம் பெரிய அளவுல வேலை செய்யும். நீங்க சர்வீஸ் துறையில இருக்கீங்கன்னா உங்களுக்கு முழுமையா நீங்க பிஸியா இருப்பீங்க, உங்களோட அப்பாயின்மெண்ட்டே இருக்காது. நீங்க அப்பாயின்மெண்ட்டுக்கு உங்ககிட்ட ஒரு மாசம் 2 மாசம் வெயிட் பண்ணணும். உங்ககிட்ட வேலை செய்யற ஆட்களும் ஃபுல் பிஸி ஆயிடுவாங்க.
நீங்க எப்படி இப்படி பிஸியானீங்க அப்படின்னு நீங்க இந்த வீடியோ பார்க்கலாம், உங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த வீடியோ பார்க்கறதுனாலதான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஸ்லோவா இருந்துச்சு. ஆட்களுக்கு வேலை கொடுக்க முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருந்தா நோவர் கொடுத்தா ஆள் கிடைக்காதுன்னு நான் பேருக்கு ஆளுகளை வச்சுக்கிட்டு ஏதோ ரொட்டேஷன் பண்ணி சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருந்தா நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்க ஆட்கள் பெரிய அளவுல பிஸி ஆயிடுவாங்க. உங்களுக்கு பெரிய அளவுல வருமானம் வரும். புதிய புதிய வாடிக்கையாளர்கள் யாரெல்லாம் நீங்க நினைச்சீங்களோ நீங்க நினைக்கலையோ எல்லாமே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. தொட்டது தொடங்கும் காலகட்டம், வச்சது விளங்கும் காலகட்டம் கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். இந்த 138 நாள ஒரு பிரில்லியண்டான ரிஷபராசிக்காரங்க எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், எதை புதுசா செய்யணும், யாரை போய் சந்திக்கணும், எப்படி வளர்ச்சி அடையணும், எதெல்லாம் நம்ம நீக்கணும், எந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு லிஸ்ட் போட்டு சரி பண்ணலாம். இந்த காலகட்டத்துல நீங்க எதை செஞ்சாலும் அது உங்களோட லைஃபுக்கு ஸ்ட்ராங்கான அடித்தளமா இருக்கும். இப்ப நீங்க செய்யற புதிய தொழிலா இருக்கலாம், அல்லது புதுசா டீலர்ஷிப் எடுக்கிறது, பிரான்ச்சைசி எடுக்கிறது, அல்லது உங்க தொழிலை விரிவுபடுத்துற விதமா பிரான்ச்சைசி கொடுக்கறது, டீலர்ஷிப் கொடுக்கறது, எதை பண்ணுனீங்கனாலும் சரி பெரிய அளவுல வளரும். இந்த காலகட்டத்துல யாரோட டைப் பண்ணீங்கனாலும் நீங்க பெரிய அளவுல வெற்றி பெறுவீங்க. உங்களுக்காக எல்லாரும் உழைப்பாங்க. நிறைய நேரத்துல நம்ம கடுமையா உழைச்சிட்டு இருப்போம், பலன் கிடைக்காது. இந்த காலகட்டத்துல உங்களுக்காக உங்க நிறுவனத்துல இருக்கிறவங்க, உங்களோட டீலர்ஸ், உங்களோட ஸ்டாக்கிஸ்ட், உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் உழைப்பாங்க. அப்ப நிச்சயமா பெரிய அளவிலான பெயரும் புகழும் கிடைக்கும், பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். ஃபாரெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணோம், எம்எல்எம்ல பணம் போட்டோம், பிரைவேட் பினான்ஸ்ல டெபாசிட் பண்ணோம், ஏன் சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யலாம்னு பணம் கொடுத்தா ஆனா காசு வரலீங்க அப்படின்னா இப்ப அதெல்லாம் வந்துடும். நிறைய பேருக்கு கேட்காமயே வரும். ஒரு சிலர் நீங்க அதுக்காக இப்போ ஒரு ஸ்டெப் எடுங்க, பணம் வந்துடும். நீங்க ஏதாவது பிசினஸ்ல வந்து உங்களோட பணம் சிக்கி இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனைனால, ஒரு டிஸ்பியூட்னால, அல்லது ஒரு கோர்ட்டு கேஸ்னால உங்களுக்கு வந்து பணம் வராம இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். இப்ப உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும், வட்டியோட அந்த பணம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு இந்த சனி வக்ர காலத்துல கிடைச்சிடும். கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் ஒரு வெளிநாடு சுற்றுலா போலான்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பாக போவீங்க. பிசினஸ் ரீதியா போகணுமா, போலாம். நீங்க விவசாயத்துல இருக்கீங்களா, கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நீங்க நீண்ட காலமாக ஒரு பயிர் சாகுபடி செய்யலாம்னு நினைச்சிருப்பீங்க. ரொம்ப நாளா எப்பவுமே இதையே பண்ணிட்டு இருக்கோம், புதுசா ஒண்ணு பண்ணா ஏதாவது ஆயிடுமோ, அது ஒழுங்கா நமக்கு மகசூல் தராம போயிடுமோ அப்படின்னு பயந்துட்டே இருந்திருப்பீங்க, தயங்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதன் வழியாக நீங்க வந்து புதிய பயிரை சாகுபடி செய்து அதன் வழியாக நல்ல மகசூலை பெறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த காலகட்டத்துல மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? நீங்க விரும்புற காலேஜ்ல இடம் கிடைக்கும், விரும்புற கோர்ஸ் நீங்க படிக்கலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல நீங்க கவனம் செலுத்தலாம், நினைவாற்றல் மேம்படும். புதிதாக ஏதாவது ஒரு லாங்குவேஜை நீங்க கத்துக்கணும்னா அதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் மாணவ மாணவிகளுக்கு சந்தோஷமும் மன உறுதியும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த 138 நாட்கள் இருக்கும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பொறுத்தளவுல நீண்ட கால கனவு, நீண்ட கால ஆசை, நீண்ட கால லட்சியம் எப்படி வேணாலும் சொல்லலாம், அது உங்களுக்கு நடக்கும். இவ்வளவு நாளா இந்த ஒரு போட்டியில கலந்துக்கணுங்கிறது தாங்க என்னோட கனவுன்னா அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அல்லது அதற்கான தகுதி தேர்வில், அதற்கான தகுதி போட்டியில நீங்க இப்ப ஜெயித்து அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் ஒவ்வொருவருக்கும் நடக்கும். கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக ஒரு பெரிய கௌரவம் கிடைக்கும். அரசின் விருது, தனியார் பாராட்டு விழாக்கள் போல பல கௌரவங்கள் கிடைக்கிற காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற முயற்சி எல்லாமே பெரிய அளவுல உங்களை இண்டஸ்ட்ரியில பேச வைக்கும். ஆக்டிவான நபராக இருப்பீங்க. ரொம்ப நாளா நான் இந்த இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒதுங்கி இருக்கேன், அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால அல்லது யாராவது ஒருத்தரோட நயவஞ்சக செயல்னால எனக்கு வாய்ப்பு வரல, என்னை இண்டஸ்ட்ரியை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க, அல்லது என்னை பெருசா கண்டுக்கல, ஒரு நிழல் போரே நடக்குது அப்படின்லாம் நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து நீங்க வெளியில் வந்து மீண்டும் இண்டஸ்ட்ரியில ஆக்டிவான நபரா இருக்கிறதுக்கான ஒரு அற்புதம் நடக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டத்துல நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும். அது அரசின் சலுகையா இருக்கலாம், தனியார் பங்களிப்பா இருக்கலாம், அல்லது வேலைக்கு போற முயற்சியா இருக்கலாம், அல்லது தனியா நீங்க சொந்த தொழில் செய்யறதா இருக்கலாம். போன்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க நீண்ட காலமாக நினைச்ச ஒரு விஷயம், நீண்ட காலமாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த 138 நாள்ல நடந்து முடியும். இன்னைக்கு இந்த உலகத்தையும் சரி நம்மளையும் சரி சரியாக வழிகாட்டி நமக்கு ஒரு சரியான பாதையை அமைத்து கொடுத்ததுல சீனியர் சிட்டிசனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு இருக்கு. அவங்க வகுத்து கொடுத்த பாதையும் அவர்கள் நமக்கு அமைத்து கொடுத்த வாய்ப்பையும் தான் நம்ம இன்னைக்கு பயன்படுத்துறோம். அப்படிப்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த 138 நாள் எப்படி இருக்குன்னா, அவர்களின் ஆலோசனையை பல பேர் பெறுவார்கள். அவர்களுக்கு உயரிய பதவி, அவர்கள் கன்சல்டன்ட் போன்ற ஜாப்ல எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. நீங்க ஒரு மணி நேரம் வந்துட்டு போனா போதுங்க, எங்களுக்கு அதுவே பெரிய அளவுல சப்போர்ட்டா இருக்குன்னு சொல்லி சீனியர் சிட்டிசன்களுக்கு பெரிய அளவிலான கௌரவங்களும் அவர்களின் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கும். இந்த 138 நாளை சரியா பயன்படுத்துற ரிஷப ராசிக்காரங்க உங்க ராசிநாதனான மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு இருக்கிறதுனாலையும் சனி வக்ரம் பெற்று இருப்பதாலும் அவர் உங்களுக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறதுனால பெரிய அளவிலான வளர்ச்சி கூட ஈஸியா கிடைக்கும். நீண்ட காலமாக நடக்காத விஷயங்கள் கூட சின்ன முயற்சியில நடந்துடும். நான் ரொம்ப நாளா அடி மேல அடி அடிச்சா அம்மி நகரும்பாங்க. இப்ப நீங்க அடிக்கலாம் நினைச்சாலே அம்மி நகரும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலமாக இந்த 138 நாள் இருக்கும். சரியா சொல்லணும்னா தொட்டது துலங்கும் காலமாக, வச்சது விளங்கும் காலமாக இந்த 138 நாள் இருக்கும். நீங்க என்ன வயதுல இருந்தாலும் சரி, நீங்க எந்த துறையில் இருந்தாலும், நான் ஏதாவது ஒரு துறையை சொல்லாம இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு பாயிண்ட் நான் சொல்லாம இருக்கலாம். ஆனா ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 138 நாள்ல உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு முன்னேற்றம் தரும் ஒரு விஷயம் நடக்கும். உங்களை சரித்திரம் படைக்கவோ சாதனை படைக்கவோ ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டங்கள் உங்க வாழ்க்கையில சிறந்த காலகட்டமாகவும் பொன்னான காலகட்டமாகவும் இருக்கும். உங்களோட ராசிநாதனான சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமியை கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்க. பௌர்ணமி தினத்துல மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்கு 5 தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்யும், உங்களுக்கான தடைகளை நீக்கும். தன ஆக்கர்ஷணமும் ஜன ஆக்கர்ஷணமும் இருந்துட்டாலே ஒருத்தரோட தொழில் வியாபாரத்துல, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில, வேலையில பெரிய வெற்றி கிடைச்சிடும். தனவரவு தாராளமா இருக்கணும் ஒருத்தரோட வாழ்க்கையில. அதே போல நம்ம சந்திக்கிற நபர்கள், நம்ம செய்யக்கூடிய தொழில் எல்லாத்துலயும் வாடிக்கையாளரோட வருகை அதிகமாக இருக்கணும். அந்த வருகையை அதிகரிப்பதற்கு தான் ஜன ஆக்கர்ஷணம். இந்த மகாலட்சுமி ஆலயத்துல 1 மணிலிருந்து 2 மணிக்கு நடைபெறக்கூடிய பூஜையில கலந்து கொண்டு அங்கே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு மகாலட்சுமி எந்திரத்தை பூஜிக்கப்பட்டு அதை பெற்று நீங்க தொழில் வியாபார ஸ்தலத்துல, சர்வீஸ் செய்யற இடத்துல, உங்க பாக்கெட்ல அல்லது உங்க வீட்டுல வைக்கும் பொழுது உங்களுக்கான தனவரவும் ஜனவரவும் அதிகரிக்கும். உங்களுக்கான யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும். 1 மணியிலிருந்து 2 மணிக்கு இந்த பூஜையில கலந்துகிட்டு இந்த எந்திரத்தை பெறுவதற்கு நம்ம எங்க ஆலயம் திறந்திருக்கோம் அப்படின்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடக்கும். அதுல கலந்துக்கலாம். அங்க வந்து இந்த மகாலட்சுமி எந்திரம் பூஜிக்கப்பட்டு தரப்படும். அதை நீங்க வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்படும், தடைகள் விலகும். உங்க தொழில வியாபாரத்துல போட்டி போட்டவங்க உங்களோட யுக்தியை எப்படின்னு தெரிஞ்சிக்க முடியாம தத்தளிப்பார்கள். போட்டியை சமாளிக்க முடியாம மந்தமா இருந்த தொழிலெல்லாம் வேகம் எடுக்கும். பல பேருக்கு நடந்திருக்கு. அதுலயும் உங்க ராசிநாதன் தான் மகாலட்சுமி. அப்ப கட்டாயமாக உங்களுக்கு லக்ஷ்மி அள்ளி கொடுக்காமல் யாருக்கு அள்ளி கொடுப்பாங்கிற நம்பிக்கையோடு பௌர்ணமியில இந்த வழிபாடு செய்யுங்க. முடிந்த வரைக்கும் நீங்க எல்லா பௌர்ணமியிலுமே மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களின் வெற்றியை வேகப்படுத்தும், உறுதி செய்யும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.